ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி நம்ம சேனலில் blouse cutting தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். blouse beginners இப்போ தான் நீங்கள் வந்துட்டு கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு நெக் வித்து வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெக் வித்தில் வந்து நான் ரெண்டரை இன்ச்சு வந்துட்டு நான் அலவன்ஸ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டரை இன்ச் நீங்கள் வந்துட்டு அலவன்ஸ் வச்சுட்டு நீங்கள் blouse வந்துட்டு நெக்கு நல்லா நீங்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு நீங்கள் இறக்கி நீங்கள் கட் பண்ணி தச்சு போட்டாலும் நெக்கு வந்துட்டு உங்களுக்கு ஷோல்டர் வந்துட்டு உங்களுக்கு வலியவே வலியாது. பர்ஃபெக்டாக வந்துட்டு நீங்கள் என்ன ஒரு நெக் டிசைன் போட்டோன்னா அது அழகாக வந்துட்டு சூப்பராக இருக்கும். தச்சு போட்டிங்க அப்படின்னா ஷோல்டர் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட வலியாது. இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம ஷோல்டர் வந்துட்டு நம்ம த்ரீ இன்ச்சஸ் வச்சு நம்ம தைக்கும் போது அந்த ஷோல்டர் வந்து நம்ம தச்சு போடும்போது அழகாக சின்னதாக இருக்கும். ஷோல்டர் வந்து நமக்கு வந்துட்டு அதாவது எப்படி சொல்கிறது, கழுத்து வந்துட்டு நமக்கு வலியாது. ஷோல்டர் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே டைமில் நம்ம blouse ஸ்டிச்சிங் பண்ணி போடும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த நெக் டிசைன் வந்துட்டு இருக்கட்டும், அந்த ஷோல்டரும் இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது நெக்கு வந்துட்டு அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும். நம்ம ப்ளவுஸில் நம்ம வந்துட்டு ப்ளவுஸில் வந்துட்டு ஆமுல் லென்த் வந்து நம்ம எப்படி பர்ஃபெக்டாக நம்ம மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு ப்ளவுஸை நம்ம மடித்து போட்டோம், சைடில் நம்ம ஜாயின் பண்ணுற இடம் வரும் இல்லையா, இந்த இடத்துல கரெக்டாக ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்குல்ல அந்த இடம் தான் வந்துட்டு நமக்கு அந்த ஆமுல் லென்த்துடைய அலவன்ஸ் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நாலாக ப்ளவுஸை மடித்து போட்டுட்டு அந்த பக்கத்து வந்துட்டு உங்களுக்கு என்ன அலவன்ஸ் வருதோ அதை விட ஒரு கால் இன்ச் வந்துட்டு நீங்கள் மேலாப்பில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு ஆமுல் லென்த் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பாருங்கள், நம்ம பேக்கில் வந்து சீம் அலவன்ஸ் விடுவோம் இல்லையா, அது வந்து நான் ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் வந்துட்டு விட்டுருக்கேன். ஒன்றரை இன்ச்சு விட்டிங்க அப்படின்னாலே அதுவே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பேக்கில் வந்து நம்ம ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, அது டாட்டுடைய லென்த்து வந்துட்டு நாலு இன்ச்சு வச்சுருக்கேன். சைடில் வந்துட்டு ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு வந்து வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு டாட்டு பிடிச்சிங்க அப்படின்னா டாட் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ப்ளவுஸ்க்கு கீழே மடித்து தைக்கிறதுக்கு நான் வந்துட்டு ரெண்டு ரெண்டு இன்ச் வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த ப்ளவுஸுடைய பேக் போர்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்லேயே வந்து நீங்கள் கட்டிங் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நான் சொல்கிறது எல்லாமே வந்துட்டு ரெடி அலவன்ஸ் தான். இதை விட நீங்கள் எக்ஸ்ட்ரா எங்கேயுமே வந்துட்டு கொடுக்க வேணாம். நார்மல் லென்த்தில் மட்டும்தான் நீங்கள் கால் இன்ச்சு வந்துட்டு நீங்கள் மேலாப்பில் வந்து மார்க் பண்ணணும். மற்றபடி அந்த நெக் வித்தும் ரெடி அளவு தான், ஷோல்டரும் வந்துட்டு ரெடி அளவு தான். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டு நீங்கள் blouse வந்து நீங்கள் தச்சு போட்டு பாருங்கள், நல்ல ஒரு பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். இந்த பேக் கட்டிங்கில் உங்களுக்கு எதுனா உங்களுக்கு வந்துட்டு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்துட்டு அதுக்கு ஒரு வீடியோ வந்து நான் எடுத்து போடுறேன். எப்போவுமே வந்துட்டு நம்ம சோ ப்ளவுஸ்க்கு நம்ம ஷோல்டர் சின்னதாக வச்சு தைக்கும் போது blouse வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். பெருசாக வச்சு தைச்சோம் அப்படின்னா ஷோல்டர் வந்துட்டு கீழே இறங்கும், பெரிய ஆயா blouse மாதிரி இருக்கும். அதை நீங்கள் சின்னதாக வச்சு தைக்கும் போது பா நீங்கள் தைச்சி போட்டோன்னே ப்ளவுஸை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட் போர்ஷன் வந்துட்டு எப்படின்னு பார்க்கலாம். நெக் வீத்து வந்துட்டு அதே ரெண்டு இன்ச் தான் நான் வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அதே மாதிரி ஷோல்டருக்கும் வந்துட்டு நான் மூணு இன்ச் வந்து நான் வச்சுட்டு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃப்ரண்டில் பேக்கில் என்ன அலவன்ஸ் வைக்கிறோமோ அதே தான் வந்துட்டு ஃப்ரண்ட்லேயும் வைக்கணும். அந்த நெக் லென்த்து மட்டும்தான் வந்துட்டு நமக்கு ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் ஏறி இருக்கும். பேக்கில் வந்துட்டு நல்லா வந்து நம்ம இறக்கி வந்து நம்ம தைச்சி போடுவோம். ஆமை லென்த்து வந்துட்டும் அதே அளவு தான். அதுக்கப்புறமேட்டு நம்ம சென்டர் டாட் பிடிப்போம் இல்லையா, இதோடைய அலவன்ஸ் வந்து பாருங்கள். சென்டரில் வந்து நான் கரெக்டாக அந்த லென்த்து நான் ரெண்டு இன்ச் அலவன்ஸ்க்கு நான் வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். நடுவில் வந்துட்டு பாருங்கள், இந்த சைடு வந்துட்டு நான் ஒன்றே கால் இன்ச்சு வந்துட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டு சைடு வந்து இங்கிட்டு ஒன்றே கால், அந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றே கால், அந்த மாதிரி வந்துட்டு மார்க் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு தைக்கணும். அதே மாதிரி சென்டர் டாட்டுக்கு நம்ம ஐப்பட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அங்கேருந்து கரெக்டாக ரெண்டு இன்ச் அளவுக்கு நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து தான் வந்துட்டு நீங்கள் சென்டர் டாட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு தைக்கணும். இந்த மாதிரி தைக்கும் போது உங்களுக்கு சென்டர் டாட் வந்துட்டு நகர்ந்து போகாது. இப்போ நம்ம சென்டர் டாட்டு பிடிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த ஐப்பட்டி கிட்ட வரும் இல்லையா, அந்த டாட் வந்து பிடிக்கிறதுக்கு அந்த ஐப்பட்டி சைடு ரெண்டு பாதியாக மடிச்சிட்டோம் அப்படின்னா சென்டரில் வரும் இல்லையா, அந்த அலவன்ஸ்லாம் வந்துட்டு நம்ம அந்த சென்டர் டாட் வந்துட்டு நம்ம பிடிக்கணும். அது கரெக்டாக நமக்கு வந்துட்டு ஒரு ரெண்டரை இன்ச்சு இருந்தது அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு நமக்கு ஆமோல் லென்த் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஒரு டாட் வந்துட்டு பிடிக்கணும். அதுக்கப்புறமா அந்த மூணு டாட்டுக்கு நடுவில் நமக்கு ரெண்டு இன்ச் அளவுக்கு நமக்கு வந்துட்டு கேப் இருக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு அந்த சென்டர் டாட் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு பிடிங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஐப்பட்டி சைடு வந்து நீங்கள் டாட்டு பிடிங்க. இது ரெண்டையும் பிடிச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்துட்டு ஆமல் சைடு வரும் இல்லையா, மூணாவது டாட்டு, அந்த டாட் வந்துட்டு பிடிங்க. அப்படி பிடிச்சாதான் உங்களுக்கு அந்த டாட்டு மூணுமே வந்துட்டு சேமாக அழகாக இருக்கும். இப்போ நார்மலாக அந்த சென்டர் டாட் அலவன்ஸ் வந்துட்டு ஷோல்டர்லேருந்து வச்சு பார்க்கும்போது ஒரு டென் இன்ச்சில் தான் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். எல்லாருக்குமே வந்துட்டு அந்த டென் இன்ச்சஸ் தான் வரும். ப்ளஸ் ஒரு இன்ச்சு வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அந்த ஒரு இன்ச்சு வந்துட்டு எதுக்குன்னா ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கும் ஆஃப் இன்ச்சு வந்துட்டு கீழே பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காகவும் தான். அந்த மாதிரி மார்க் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு ஃப்ரண்ட் டாட் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே இதே அளவுகளோடு நீங்களும் வந்துட்டு மார்க் பண்ணி blouse வந்துட்டு கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த சைடுமே வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட லூஸே வராது. அந்த அளவுக்கு வந்துட்டு அழகாக இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே அந்த சென்டர் டாட்டுடைய அலவன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலலாம் கரெக்டாக வந்துட்டு இன்ச் டேப் வச்சுட்டு அந்த ரெண்டரை இன்ச்லாம் கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிட்டு அந்த சென்டர் டாட்லாம் மெயினாக வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். அந்த மாதிரி நெக்கு வித் இருக்கு இல்லையா, ரெண்டரை இன்ச்சு சொல்லியிருக்கலாம், அதுவும் வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். ஷோல்டர் வந்துட்டு த்ரீ இன்ச்சு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுவும் வந்துட்டு சைடில் வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ஐப்பட்டி சைடு அந்த லென்த்து வந்துட்டு ஃபோர் இன்ச்சு இருக்குது அப்படின்னா நம்ம சைடு ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, அங்கிட்டு வந்து ப்ளஸ் ஒரு இன்ச்சு சேர்த்து நம்ம வந்துட்டு ஃபைவ் இன்ச்சு வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இதை விட ஒரு இன்ச்சு வந்துட்டு அந்த சைடு அதிகமாகவே இருக்கணும். இப்போ அளவு blouse இல் வச்சு நீங்கள் மார்க் பண்ணும்போது கரெக்டாக பட்டி ஜாயின் பண்ணணும் இல்லையா, அந்த சைடு வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம அந்த டாட்டு பட்டிலாம் நம்ம ஜாயின் பண்ணும்போது அந்த அலவன்ஸ் வந்துட்டு நமக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ வந்துட்டு நம்ம பட்டி வந்துட்டு எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஐப்பட்டி சைடு ஒரு மூன்று இன்ச்சு இந்த லென்த் வச்சோம் அப்படின்னா நம்ம சைடு ஜாயின் பண்ணோம் இல்லையா, அந்த சைடு வந்துட்டு ஒரு நாலு இன்ச்சு வைக்கணும். இதை விட ஒரு ஆஃப் இன்ச்சு வந்துட்டு ஒரு அந்த சைடு வந்துட்டு நம்ம அதிகமாக வச்சோம் அப்படின்னா நம்ம தச்சு முடிச்சோன்னே இந்த பட்டிலாம் வந்து பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம சைடில் ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம அதிகமாக வைக்கிறனால நமக்கு வந்து இந்த கப்பு ஷேப் வந்து நமக்கு வந்து நமக்கு கொஞ்சம் கரெக்டாக தூக்கி காட்டும், ஷேப் வந்துட்டு கரெக்டாக காட்டும். சென்டரில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு போட் மாதிரி ஷேப் வரதுக்கு நம்ம ஒரு முக்கால் இன்ச்சு வந்துட்டு நம்ம மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு போட் மாதிரி டவுன் பண்ணி நம்ம ட்ராயிங் பண்ணிக்கணும். அதோடைய அகலம் வந்துட்டு நான் பதினோரு இன்ச்சு வந்துட்டு நான் வச்சுருக்கேன். மூன்று இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு டவுனாக வந்துட்டு நீங்கள் ஸ்லீவ் வந்துட்டு ட்ராயிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு உள்ளே வந்துட்டு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் குடஞ்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்லீவ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நீங்கள் தச்சு போட்டதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த ஸ்லீவில் நிறைய வந்துட்டு சுருக்கம் வருது, இல்லைன்னா ஸ்லீவ் வந்துட்டு மேலே ஏற்றிக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அலவன்ஸில் வச்சுட்டு நீங்கள் ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்துட்டு நம்ம கிராஸ் பீஸ் வந்துட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கரெக்டாக அகலம் வந்துட்டு நான் ஒன்றே கால் இன்ச்சில் தான் நான் வந்துட்டு கிராஸ் பீஸ் வந்துட்டு நான் எடுக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்லீவ் வந்துட்டு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்லீவ் வந்துட்டு இப்போ நம்ம கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச் வந்துட்டு நம்ம விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம சைடில் வந்துட்டு சீம் அலவன்ஸ் விடுவோம் இல்லையா, அதுவும் வந்துட்டு நான் ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் வந்துட்டு விட்டுருக்கேன். இப்போ மேலேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இந்த இந்த மாதிரி நீங்கள் ஒன்றே கால் இன்ச் அலவன்ஸ் வச்சு நீங்கள் வந்துட்டு கிராஸ் பீஸ் எடுத்து நீங்கள் நெக்லாம் நீங்கள் தைக்கும் போது அந்த நெக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இதில் வந்துட்டு உங்களுக்கு எதுனா ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் பக்கம் சரி, பேக் சைடு, ஸ்லீவு, அதே மாதிரி இந்த கிராஸ் பீஸ், அதுக்கப்புறமேட்டு இந்த பட்டி, இது எல்லாமே வந்துட்டு எப்படிலாம் கட் பண்ணணும், எந்த மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணணும், எந்த இடத்துல எவ்வளோ அலவன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லா விதமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த வீடியோவில் இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் வந்துட்டு என் கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். பாய்.